இவன் இன்னைக்கு இந்த ட்ரம்ப்பே வந்து எது ஐரோப்பாவிலிருந்து எங்கிருந்தா வந்தவன். இவனுக்கு அமெரிக்காவுக்கு என்ன சம்பந்தம்? WHO விலகுனது அமெரிக்காவுக்கு லாஸ். இதை இந்த நோயை உண்டாக்குற வைரஸை உண்டாக்குனதில் ட்ரம்ப்புக்கு ஒரு பங்கு இருக்குது. இந்திய நாடு வந்து மாஃபியா கிளப். அந்த குடியுரிமை சட்டத்தை உருவாக்குறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஒரு முக்கியமான விசேஷம், என் பொண்ணு வந்து ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறான்.
பையனை கல்யாணம் பண்றான்
பிளாக்கை ஒயிட் ஆக்குனார் சொல்லி.
வருது.
அமெரிக்காவை பற்றி ஒன்று கிளியராக தெரிஞ்சுங்க.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட பிரபலமான கெஸ்ட் டாக்டர் காந்தராஜ் இருக்காங்க. வணக்கம் சார். சார், ஆக்சுவலா பாத்தீங்கன்னா Trump வந்து அதிபரா பதவி எடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த WHO கம்ப்ளீட்டா விலகிட்டாங்க. இதை பத்தி உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன சார்?
WHO விலகுனது அமெரிக்காவுக்கு லாஸ்.
லாஸ் எந்த வகையில லாஸ்ன்றீங்க?
ஏன்னா சமீப காலமாக வர்ற பல நோய்கள் வந்து அமெரிக்காவில் தான் வரும். எய்ட்ஸு, கொரோனா
சமீப காலமா எய்ட்ஸ் அமெரிக்காவுக்கு வருதுன்றீங்களா?
அமெரிக்காவிலிருந்து தான் வந்தது. அது ஆரம்பித்தது அமெரிக்காவில்.
ஆனா அது இந்தியால தானே சார் அதிகம்,
இந்தியாவுக்கு வராதுன்னு நினச்சா வந்தது தான் அதிகம். ஒன்று ஆகுது. ஏன்னா மக்கள் ஜனத்தொகை பெருசாக இருக்குது, வந்ததுன்னா பயங்கரமாக வந்துடும் அப்படின்னு பயந்தாங்க, அவ்வளோதான். நான் அதனுடைய அதிகாரியாக இருந்தால் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இந்தியாவில் போய் எய்ட்ஸ் பாதிப்பும் வரல, கொரோனா பாதிப்பு நமக்கு பெருசாக வரல. அதுதான் உண்மை. என்னன்னா கொரோனா வந்தபோது இதை இந்த நோயை உண்டாக்குற வைரஸை உண்டாக்குனதில் ட்ரம்ப்புக்கு ஒரு பங்கு இருக்குதுங்கிறது ஒரு WHO கொடுத்த அறிக்கை ஒன்று இருக்குது.
பெரும் பங்கு.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், Trump வந்து மோடியை வந்து அகமதாபாத்தில் சந்திச்சுட்டு போகிறார். ஒரு மாதம் கழித்து ஜின்பிங் வந்து மகாபலிபுரத்தில் மோடியை வந்து சந்திச்சுட்டு போகிறார். இந்த சந்திப்புகள் நிகழ்ந்த ஒரு மாதம் கழித்து உலகம் பூரா கொரோனா பரவும்.
கொரோனா
சைனாவில் ஆரம்பிக்குது, இந்தியாவுக்கு வருது, அமெரிக்காவுக்கு வருது. எப்படி வந்தது?
கரெக்டா சந்திச்ச 3 இடத்துலயும் வந்திருக்கு.
இவங்க சந்திப்புக்கும் அதுக்கு பின்னணியில் என்ன இருக்குது?
பாலிடிக்ஸ்.
ஒரு இந்த மாதிரி ஒரு தொற்று நோய் வந்துன்னா அதுக்கான தடுப்பூசி வந்து அந்த நோயினுடைய கிருமியை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும், 6 மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு. இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் ஒரு 6 மாதத்தில் கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த கிருமியினுடைய தன்மைகளை பூரா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான தடுப்பூசியை கண்டுபிடிச்சி அந்த தடுப்பூசி மக்களுக்கு பயன்படுத்தாங்கிறதால கண்டுபிடிக்கிறதுக்கு 1.5 வருஷம் ஆகும்.
அதுக்குள்ள எத்தனை பேர் செத்துருவாங்க?
கொரோனா வந்த அடுத்த நாளே வந்து வேக்சின் இருக்குதுன்னாங்க. ஆக வேக்சினை தயார் பண்ணிக்கிட்டு இந்த வைரஸை தயார் பண்ணி பரப்பி விட்டாங்கங்கிறது தான். இதுக்கு வந்து இவங்க இந்த 3 பெரிய தலைவர்களும் ஒன்றா சேர்ந்தாங்கங்கிறது வந்து WHO கொடுத்த ஒரு அதனால தான் வந்த உடனே அது மேலே கை வச்சிட்டார்.
ம்.
ஆக இது நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு Trump பண்ணல அடுத்த கொரோனா மாதிரி பொரானான்னு ஏதோ ஒன்று படிச்சுக்கிட்டு இருக்காரோ என்னமோ தெரியாது. மக்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா சார், இப்போ WHO விலகுனது வந்து யூஎஸ்க்கு லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும்.
யூஎஸ்க்கு மாத்திரம் இல்லை, அதாவது அமெரிக்காவிலேருந்து வர்ற பல நோய்கள் நமக்கு வந்து இந்தியாவுக்குள்ளார வந்து என்ன பண்ணுறது தெரியாது.
அப்ப அவங்க விலகாம இருக்கலாமே சார்,
Trump கிட்ட இருந்த சப்போர்ட் கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு, அவங்க வெளியே போயிட்டாங்க. அவன் ஐக்கிய நாடுகள் சபையை அவர் க்ளோஸ் பண்ணார், நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அவருக்கு பேரை வந்து அமெரிக்க மோடின்னு தானே பேர்.
அமெரிக்கன் மோடி.
ஆமாம், இவருக்கு வந்து இந்தியாவின் ட்ரம்ப்னு பேர். என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
ஸோ அடுத்த வைரஸ் ரெடி ஆயிடும்ன்றீங்க.
ரெடியாகும், தயாராக இருக்கணும்.
ஆனா அதுக்கான வேக்சினும் ரெடியா இருக்கும்.
ரெடி, அதை ரெடி பண்ணோன்னு அவர் விடுவார்.
அடுத்த லாக்டவுன் ஏதாவது வந்துட போகுது. லாக்டவுன்.
எல்லாம் வரத்தான் செய்யும். நீங்கள் நாங்கள்லாம் இருக்க மாட்டோம், நீங்கள்லாம் இருந்து மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க பாருங்க பாருங்க.
ஐயோ ஏன் சார் நீங்க வேற.
ஏன்னா எங்களுக்கெல்லாம் வயசாகி போச்சு, எங்கள் காலம் ஓவர்.
பட்
பட் ஒரே ஒரு இது, எங்கள் ஜென்ரேஷனை சேர்ந்த ஆளுங்க தான் இந்த கொடுமையெல்லாம் இந்த பூமிக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள்ட்ட நாங்கள் வந்து எங்கள் வயசுக்காரர்கள் செய்கிற தவறுகளையெல்லாம் நீங்கள் தயவு செய்து மன்னிக்குங்க அப்படிங்கிற ஒரு மன்னிப்பை தான் நாங்கள் கேட்க முடியும்.
ஏன் சார் இப்போ பாத்தீங்கன்னா ஒரு சில பேரோட பொது கருத்து WHO வந்து ஏன் அவங்க மாஃபியா அப்படின்றாங்க சார்?
ஏதாவது குற்றம் சொல்லணும், ஏதாவது குற்றம் சொல்லணும்.
கரெக்டா இருக்கா அவங்கள?
வேற ஏதாவது மாஃபியாட்டா பிடிச்சி போச்சு. அந்த மாஃபியா கையில் தான் நம்ம பல நாடுகள் இருக்குது. உதாரணத்துக்கு சொன்னாக்கும் உலகத்தினுடைய அரசியல் பூராத்தையும் 4-5 பேர் தான் அவங்க கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. ஒன்று மாஃபியா, இன்னொன்று வந்து கொக்கோ கோலா, இன்னொன்று வந்து ஜெட் கம்பெனி, இன்னொன்று ஒரு கம்பெனி. இந்த நாலு பேர்த்துக்களை தான் உலகத்தினுடைய அரசியல் பூராமல் இருக்குது. அவங்க வச்சதான் சட்டம். அதானியை நீங்கள் உருவாக்கலாம், மாஃபியாக்களை தான் அவர் இருக்கார். இந்திய நாடு வந்து மாஃபியாக்கள் இருக்கு. நம்ம வேறன்றது control of mafia. Coca Cola மறைச்சாங்கம்மா Soviet union. ஒரு வாரத்தில் சோவியத் யூனியன் துண்டு துண்டாக உடஞ்சி போச்சு, காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. உலகத்தினுடைய அரசியலை இந்த 4 பேர்த்துக்கிட்ட தான் இருக்கு. ஆனால் மாஃபியா அது WHO ஒரு அந்த மாஃபியா கண்ட்ரோல் வந்து
அப்போ வந்து சேஃப் இல்லை, ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமா வரும்ன்ற மாதிரி நினைக்கிறீங்களா சார்? ஆஸ் அ டாக்டரா?
நிச்சயமாக வரும், நிச்சயமாக வரும். அவர் தன்னுடைய தவறுகளை மறைக்கிறதுக்கு இதெல்லாம் அவர் செய்யக்கூடிய ஆள் அவர். ஏம்மா போன தடவை எலெக்ஷனில் தோற்று போயிட்டார், பதவி விட்டு விலக மாட்டேன்னு எவ்வளோ அட்டகாசம் பண்ணி கழுத்தை பிடிச்சி தண்டப்புறம் தானே வெளியே போனார். அவரையே திருப்பி அமெரிக்கருக்கு கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்கன்னா அமெரிக்கா ஒரு மாதிரி ஆகி போச்சுதான்,
அவங்க மென்டல் ஆயிட்டாங்க போல இருக்கு.
அவ்வளோதான். ஹிப்பி கல்ச்சருக்கு அப்புறம் அமெரிக்கா வந்து கொஞ்சம் மனநிலை இழந்த நாடாக மாறுறதுக்கு இப்போ வந்து ட்ரம்ப்பை தேர்ந்தெடுத்த மூலமாக நிரூபிச்சிருக்காங்க.
ஆனா இப்ப விலகுனதுனால பிரச்சனைகள் தான் அதிகமா வரும். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு சொல்றீங்கல்ல சார், பாசிட்டிவ் ரீதியா ஏதாவது வருமா?
பாசிட்டிவ் ரீதியாக அமெரிக்கர்களுக்கு ஏதாவது சில நன்மைகள் இருக்கலாம். இப்போ வந்து குடியுரிமை சட்டத்தை மாற்றிருக்காரு இல்லையா?
ஆ.
அந்த குடியுரிமை சட்டத்தை உருவாக்குறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது என்னை பொறுத்தவரையில். ஏன்னா இவன் இன்னைக்கு இந்த ட்ரம்ப்பே வந்து எது ஐரோப்பாவிலேருந்து எங்கிருந்தா வந்தவன், இவனுக்கு அமெரிக்காவுக்கு என்ன சம்பந்தம்?
ம் ம் ம்
இவனே வந்தேறி, நம்ம ஆரியர்கள் மாதிரி.
ம்.
அமெரிக்காவுடைய குடிமக்கள், ஒரிஜினல் குடிமக்கள் வந்து செவ்விந்தியர்கள், ரெட் இண்டியன்ஸ், அப்பாச்சி, அவங்க தான் அந்த ஊருக்கு சொந்தமானவர்கள். அங்கே நீ ஐரோப்பாவிலேருந்து உள்ளே நுழைஞ்சுவிட்டு உன் ஊருன்னு சொல்லிட்டு இருக்கிறியே, எப்படி, என்ன நியாயம்? நான் அங்கே பயிற்சியில் இருந்தபோது சில இந்த பிஹேவியரல் சேஞ்சஸ் இது பண்ணுறதுக்கு சில கேள்விகள்லாம் வச்சு, அதாவது கொஸ்டினேஷன் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு பதில் சொன்னாக்கா அதை வச்சுக்கிட்டு அவன் என்ன மாதிரி மனப்பான்மையில் இருக்கான், அவன் செக்ஸ் விஷயத்தில் எப்படி பிஹேவ் பண்ணுவான், இந்த விஷயத்தில் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கிறதெல்லாம் நம்ம அந்த மனநிலையை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான கொஸ்டினேர்ஸ் இருக்கும். அந்த கொஸ்டினேர்ஸை நான் வந்து அங்கே பயிற்சியில் இருக்கும்போது இந்த கொஸ்டினேர்ஸை நம்ம ஏன் சார் இதுக்கு யூஸ் பண்ணோம்? ஏன்னா நான் செக்ஸாலஜி டிபார்ட்மெண்ட்டு தான் நான் ஒர்க் பண்ணேன், இதெல்லாம் நம்ம ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்னு கேட்டேன். அப்போ என்னுடைய ஆசிரியர் சொன்னார், இது உன்னுடைய நாட்டுக்கு பயன்படும், மற்ற நாடுகளுக்கு பயன்படும், அமெரிக்காவுக்கு முடியாது. ஏன் சார்னு, இங்கே டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ் வந்து சேர்ந்துருக்குப்பா. அமெரிக்காவில் இருக்கவன் எவனுமே அமெரிக்கன் கிடையாது. கேட்டால் அயர்லாண்டும்மா, இங்கிலாண்டும்மா, ஹாலண்டும்மா, போர்ச்சுகீஸும்மா, ஸ்பெயினும்மா. இங்கிலீஷ் தெரிஞ்ச, ஃப்ரெஞ்சு தெரிஞ்ச, ஜெர்மன் தெரிஞ்சவங்களாம் நார்த் அமெரிக்காவில் குடியேறிட்டாங்க. ஸ்பானிஷு, போர்ச்சுகீஸு, லாட்டின் இதெல்லாம் வந்து தென் அமெரிக்காவில் குடியேறிட்டாங்க. அங்கே இருந்த செவ்விந்தியர்களை அதை துரத்திட்டாங்க. ஆக அங்கே ஒரு கல்ச்சர் கிடையாது. கல்ச்சர் இருக்கிறவங்க தான் கொஸ்டின் யூஸ் பண்ண முடியும். அமெரிக்கான்னு ஒரு கல்ச்சர் கிடையாது, அதனால் இதை யூஸ் பண்ண முடியாது. அதான் இப்போ இன்றைக்கி வந்து அதனால தான் அந்த குடியுரிமை சட்டத்தை கொண்டு வரதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. நீ யார் இந்த ஊரில் குடியேறக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? இதை நாங்கள் பயிற்சியில் இருந்தபோது கேட்டேன்.
ம்
என் கூட விஷன்னு ஒரு மாணவர் பயிற்சியில் இருந்தார். ஒரு லீவ் கொடுத்தாங்க, அமெரிக்கா போய் சுற்றி விட்டு வந்தாங்க. நான் ஒரு 15 நாள் ஊரெல்லாம் சுற்றி விட்டு திரும்பி வந்து சேர்ந்தேன். திரும்பி வந்து சேர்ந்தோடனே விஷ் என்கிட்ட போய் அரட்டை அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது, எங்கள் நாட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தியே, எப்படி இருந்தது அப்படின்னா, என்ன கேட்டேன் அப்படின்னா, எங்கள் நாட்டை சுற்றி பார்த்துட்டு, உன் நாடு வந்து அயர்லாண்டு, நான் அங்கே போகல, நான் அமெரிக்காவில் போய் சுற்றிட்டு வந்தேன்.
ம்
அமெரிக்கா தானே, டே உங்கள் ஊர் அதுப்பா, நீ உன் ஊருன்னு சொல்லாத. இப்போ நான் இங்கே வந்து 6 மாதம் ஆகி போச்சு, இது அமெரிக்கா என் ஊருன்னு சொல்லுவேன் நான். Still I am Tamilian from India, அவ்வளோதான். அது மாதிரி தான் நீ ஐரிஷ்கெல்லாம் சென்டர்ட் இன் அமெரிக்கா. இந்த ஊரை வந்து கிளைம் பண்ண வேண்டிய ரெட் இண்டியன்ஸ் நாடு,
செவிந்தியர்கள்,
அவங்க தான் அதை கிளைம் பண்ண முடியும். அதனால் இந்த குடியுரிமை சட்டத்தை இப்போ கொண்டு வந்துருக்கிறாங்க. இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் வந்து நிறையா வந்ததுக்கு காரணமே, இங்கேருந்து நம்ம ஊர்க்காரங்கெல்லாம் அங்கே போய் குழந்தைய பெற்றுக்கோ, அந்த குழந்தைக்கு வந்து அந்த ரைட்ஸை கொடுத்தாங்க.
அதை அவன் எடுக்கிறான். அது ஒரு வகையில் நியாயம்.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா சார், நம்ம ஊர்ல தான் வந்து இந்த மூன்றாம் பாலினம் அப்படின்ற அவங்களோட ரெக்கக்னிஷன் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாரும் விட்டாங்கன்னா, நம்ம ஊர்ல தான் இந்த பிரச்சனை இருக்கு, வெளிநாடுகள்ல குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த இடத்த இந்த பர்டிகுலர் பிளேஸ்லலாம் வந்து கே, பைசெக்சுவல் எல்லாத்தையுமே வந்து அவங்க ஆதரிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. பட் இப்ப இவர் என்ன வேலை பாக்குறாருன்னா, அந்த ஊர்ல மூன்றாம் பாலினம் அப்படின்றது கிடையாது, வெறும் ஆண் பெண் அப்படின்ற மாதிரி தானே சார் கொண்டு வராரு. இது எதனால இப்போ இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் பண்றாரு?
அது ஒரு சுச்சுவேஷனில் எக்கச்சக்கமாக மாறிடுச்சுமா.
ம்.
எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, நீதிமன்றங்கள் வந்து ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள் ஆணுங்க ஆணு திருமணம் செஞ்சுக்கலாங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அதெல்லாம் சட்டப்பூர்வமாக்கிட்டாங்க.
ஆமா.
அந்த அளவுக்கு அது மோசமாக போயிடுச்சு.
ம்.
அதை தடுக்கிறதுக்கு தான் வந்து இங்கே மூன்றாம் பால் இனமே கிடையாதுன்னு அவர் சொல்கிறார்.
ம். ம்.
ஏன்னா நான் அங்கே இருந்தபோது ஹோமோசெக்சுவல்ஸ் இது ஊர்வலம் ஒன்று நடந்தது.
ம்.
ஆயிரக்கணக்கான பேர் சியாட்டில் நகரில். நான் அதை படமெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து இங்கே கொடுத்தேன். ஒரு வார பத்திரிகை அதை போட்டு எல்லாம் பண்ணாங்க. அவ்வளோ பயங்கரமானது.
ம்.
ஆயிரக்கணக்கில், அமெரிக்காவில் ஆயிரங்கிறது பல கோடி சேர்ந்த மாதிரி அர்த்தம். அவ்வளோ பெரிய ஊர்வலம் பயங்கரமாக இருந்தது. வண்டிகள்லையே உக்காந்துக்கிட்டு we are proud to be gay அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பிடிச்சிக்கிட்டு போகிறாங்க.
ஏயா.
அந்த அன்னைக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் ஹாஸ்பிட்டல் வழியாக தான் போகிறாங்க. எல்லாம் இறங்கிப்பாங்க நின்றுட்டோம். அதில் ஒரு வண்டியில் பரிதாபமாக ஒரு 100 பேர் ஆணும் பெண்ணும் உட்காந்துருக்காங்க, வயசானவங்க. அந்த வண்டியில் என்ன அடிக்குன்னா, we are proud to be parents of gay children, we are proud of our gay children. மூஞ்ச பார்த்தா பாவமாக இருக்குது, என்ன பண்ணி தொலைகிறது. அங்கே அதை அங்கீகாரம் பண்ணலை. என்னுடைய சீஃபு ஒரு நாள் வந்து ரொம்ப டல்லாக வந்து உட்காந்துருந்தார். நான் அவர்கிட்ட ரொம்ப அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பேன், என்கிட்ட ரொம்ப ஜோவியலாக இருப்பார். அவர் சொல்லுவாங்க, நீ வந்தால் தான் அவர் முகத்தில் ஒரு சந்தோஷம் வந்துடுது, இன்னைக்கு பாரு ரொம்ப டல்லாக இருக்காரு, என்னன்னு போய் விசாரி அப்படின்ட்டார். சார் அப்படியே கேஷுவலாக பேசிக்கிட்டு போய், என்ன sir why you look dull அப்படின்னு போது, என்னுடைய சன் வந்து கேயாக மாறிட்டாங்க
ஓய்யோ,
அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுவ ஆரம்பிச்சிட்டார். ஒரு அமெரிக்காவில் நான் ஐரோப்பாவில் அழுவுறதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிட்டு குலுங்கி குலுங்கி அழுவுறாரு. அப்புறம் எல்லாம் தேத்தி கீத்தி எல்லாம் இது அது செட்டில் பண்ணேன்னு வச்சுக்கோங்க. அக்செப்ட் ஆகலை, அதை ஏற்றுக்கல அவங்க. தான் மகன் வந்து இந்த மாதிரி ஹோமோசெக்ஷுவலாக மாறிட்டாங்கிறத அவங்க ஏற்றுக்கல.
கஷ்டம் தானே சார்.
எவ்வளவோ செக்ஷுவல் ஃப்ரீடம் அங்கே இருக்குது, ஆனால் இதை அவர் ஏற்றுக்கல. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மோகனசுந்தரம் அவருடைய பேச்சுக்கள்லாம் கேட்டிருப்பீங்க, பட்டிமன்ற பேச்சாளர் மோகனசுந்தரம் அவர் சொல்கிறாரு, அமெரிக்க வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு, என் ஃப்ரெண்டு வந்து தான் மகளுக்கு கல்யாணம், நீ கண்டிப்பாக வரணும்னு சொல்லி பத்திரிக்கை அனுப்பிச்சாரு.
மோகனசுந்தரம்
கண்டிப்பாக வர்றேன்ப்பா அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது, இதில் என்ன மாப்பிள்ளைலாம் யாருன்னு ஒரு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான விசேஷம், என் பொண்ணு வந்து ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
பையனை கல்யாணம் பண்றான்.
ஏன்னா அதுவே ஆச்சரியம். அந்த அளவுக்கு அந்த அமெரிக்காவில் வாழ்க்கை வந்து முறை மாறி போச்சு. அதை தடுக்கிறதுக்கான அந்த முயற்சி எடுத்திருக்காது. ரைட்டாக தப்பாக அந்த சமுதாயம் எப்படி ஏற்றுக்கங்கிறதெல்லாம் போக போத்தாங்க.
இதுல இவர் வேற சொல்றாரு சார், நிறைய பேர் வந்து அமெரிக்காக்குள்ள வந்து இல்லீகலா வராங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் இவரோட கருத்து வந்து விட்டுட்டு இருக்காரு. அவ்வளோ நல்லவரா சார் இவர் சொல்றதுக்கு?
இல்லை இல்லை, இல்லீகலாக வர்றதுங்கிறது நடந்துக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு America has lost its value. நீங்கள் ஒரு காலத்தில் நீங்கள் அமெரிக்கன் கான்சுலேட்டுக்கிட்ட போனோம்னா அண்ணா மேம்பாலத்துக்கு ஆயிரக்கணக்கான பேர் கியூ நிற்கிறத பார்க்கலாம் வீசா வாங்குறதுக்கு. இப்போ யாருமே இருக்கிறது இல்லையே.
ஆமா, கான்சுலேட்.
அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு.
ம் ம்
இன்றைக்கி அமெரிக்கா is nothing. என் உறவுக்காரர்கள்லாம் வர்றாங்களே, இங்கே வர்ற அந்த மால்ஸ் எல்லாம் வந்தாக்கா என்ன இப்படி இருக்குது, இவ்வளோ ஐயோ இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக நாங்கள் அமெரிக்காவில் இல்லையே. அங்கே நான் இருக்கிற மால்ஸை பார்த்துருக்கேன். நம்ம ஊர் மால்ஸோட கம்பேர் பண்ணோம்னா அதெல்லாம் வந்து சின்ன குட்டிச்சோறு மாதிரி ஒரு பீடா கடை மாதிரி இருக்கும். இன்றைக்கி அந்த கதையெல்லாம் மோரி அமெரிக்காவை வந்து நம்ம பீட் பண்ண முடியாது. ரெண்டு விஷயமா, டிஸ்னிலேண்ட் மாதிரி நம்மளால் உருவாக்க முடியாது.
ம் கரெக்ட்.
அதே மாதிரி அட்லாண்டிக் சிட்டி, லாஸ் வேகாஸ், அதில் இருக்கிற சூதாட்ட கிளப்புகள் மாதிரி நம்ம உருவாக்க முடியாது. இது ரெண்டும் முடியாது. நீங்கள் என்னதான் டிஸ்னிலேண்டை எங்கே கொண்டு போய் வச்சாலும் யூஎஸில் மியாமியில் இருக்கிற அந்த டிஸ்னிலேண்ட் மாதிரி நீங்களால் செய்யவே முடியாது. இன்றைக்கும் நான் ஆச்சரியத்தில் மயந்திருக்கேன். பக்கத்துலேயே இந்த சிட்டி எலக்ட்ரானிக் சிட்டி என்னமோ, அதில் பார்த்த காட்சிகள்லாம் யாராலையுமே செய்ய முடியாது. அது அமெரிக்காவில் மட்டும்தான் முடியும். அதே தான் அந்த சூதாட்ட இதுக்குள்ளார போனோம்னா அந்த சூதாடுறதுக்கான அந்த மெஷின்கள், விதவிதமான போட்டிகள், அந்த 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 அட்மாஸ்பியர், அதெல்லாம் எங்கேயுமே கொண்டு வர முடியாது. எங்கேயுமே. இதுதான் அமெரிக்கா. அந்த வந்து யாராலையும் பண்ண முடியாது. மற்றதெல்லாம் நியூயார்க்குன்னு போயிட்டு இருக்கிறீங்க, இப்போ அண்ணா நகரில் அதோட உயரமான கட்டடம் வந்துச்சு. அதெல்லாம் அந்த காலம்.
இப்ப ஜாப் செக்யூரிட்டி இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார் நம்ம இந்தியன்ஸ்க்கு?
ஜாப் செக்யூரிட்டி அங்கே எப்பவுமே கிடையாது. அதான்
இல்ல, நம்ம இந்தியன்ஸ் இப்ப அங்க போயிருக்காங்கல்ல, இப்ப திருப்பி இப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் புது புது விஷயங்கள் வருது.
அமெரிக்காவை பற்றி ஒன்று கிளியராக தெரிஞ்சுங்க, அங்கே ஜாப் செக்யூரிட்டி கிடையாது. If you are not useful you will be sent out.
ம்.
அதனால தான் இப்போ அங்கே வந்து ட்ரக் அடிக்ஷன் வர்றதுக்கு காரணம்னா அவனுக்கு வந்து உத்தரவாதமான லைஃப் கிடையாது. அங்கே நான் பயிற்சியில் இருந்தபோது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையில மாத்திரம் வந்து 3 மணிக்கு எங்கள் ஒர்க்கை முடிச்சிடுவோம். ஏன்னா நான் சனி ஞாயிறு வந்து அவங்க வந்து எங்கேயோ ஊர் சுத்த போயிடுவாங்க. 2 நாள் எங்கே எவனும் வேலைக்கு வர மாட்டான். வெள்ளிக்கிழமை 4 மணிக்கு எல்லாம் கிளம்பிடுவாங்க. 3 மணிக்கு என்ன ஆகும்னா புதுசாக வேலையில் சேர்ந்தவங்களுக்கு welcome party, வேலையை விட்டு வேறு இதுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறவங்களுக்கு ஃபேர்வெல் பார்ட்டி, ரெண்டும் நடக்கும். நான் கேட்டேன், என்ன இது வார வாரம் இது நடந்துக்கிட்டு இருக்குது என்ன போது சொன்னாங்க, அமெரிக்காவில எல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து பல வருஷமாக ஒருத்தன் இருக்கிறான்னா அவனுக்கு எங்கேயுமே வேற எங்கேயும் வேலை கிடைக்கலன்னு அர்த்தம்.
O,
You are gone, you are not wanted, you are அவுட்டுன்னு அர்த்தம். உனக்கு டிமாண்ட் இருந்தால் தான் இன்னொரு இடத்துல வேலை கிடைக்கும். அதை ப்ரூவ் பண்ணுறதுக்காகவே நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு போயிட்டோம். ஜாப் செக்யூரிட்டி கிடையாது. அதுதான் அமெரிக்கா.
ஐடி செக்டார்ஸ் இருக்காங்க இல்லையா, நம்ம ஊர்ல இருந்து போறாங்க இல்லையா,
IT sector இன்னைக்கு இறங்கிக்கிட்டு வருதுமா. ஏஐ எல்லாம் வந்ததுக்கப்புறம் IT sector கொஞ்சம் கொஞ்சமாக உழுவ ஆரம்பிச்சிருச்சு. Change of pattern. அங்கே ஆள் குறைப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. எவ்வளோ பேர் திரும்பி வந்துட்டாங்க. ஒர்க் ஃப்ரம் வந்தது, ஹோம் வந்ததுக்கு பிறகு யாரும் அந்த ஊருக்கு போகிறதில்ல.
ஒர்க் ஃப்ரம் ஹோம்
இங்கிறதே அமெரிக்காவுக்கு தேவையானதை அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு வந்து இமிக்ரேஷன், அமெரிக்கன் இமிக்ரேஷனுக்கு யாரும் போக தயாராக இல்லை. ஏன்னா அமெரிக்கன் வாழ்க்கையை விட நம்ம வாழ்க்கை சௌகரியமாகவும் சுகமாகவும் இருக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் புரிஞ்சு போச்சு. Once upon a time America was a dream world. இன்னைக்கு அமெரிக்கானா அதான் நான் முதல்ல சொன்னேனே, அமெரிக்கன் கான்சுலேட்டில் கியூ நின்றுச்சு, ஆயிரக்கணக்கான பேர் நின்று. இன்னைக்கு போய் பாருங்க, காலியாக கிடையாது, யாரும் போகிறதில்ல. ஏன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்ததுக்கப்புறம் அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே போய் மாரடிச்சுக்கிட்டு இருந்து இங்கே நிம்மதியாக இருக்கலாம்.
நிம்மதியா இருந்துட்டு போலாம்.
இன்னும் சில பைத்தியக்காரர்கள் இருக்காங்க, அமெரிக்கானா ஒரு கனவு உலகம்னு நினச்சோம்.
ட்ரீம்ன்றாங்க.
அதெல்லாம் அந்த காலம். When I was in States அப்படிம்பா. என் ஃப்ரெண்டு கிளாஸ்மேட்டு, நான் ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணிட்டு போது வந்தான் அவன். ரொம்ப நாள் கழித்து பார்த்தவனே, எங்கடா இருக்கிறேன்னு. I am in States அப்படின்னா. ஹைதராபாத், அது ஆந்திராவா தெலுங்கானாவான்னு. ஸ்டேட்ஸ்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கானா. அப்போ இங்கே வேலை கிடைக்கல உனக்கு அப்படின்னு.
இங்க விலை போகலையா நீ?
இங்கே வேலை கிடைக்கலையாண்ணா. அப்போ தான் சொல்கிறேன், உனக்கு இருக்கிற திமிர் இருக்குது பாருன்னா. இப்போ ஏடா பெரிய அமெரிக்கா போயிட்டு வேலை பார்க்குற, அவ்வளோதானே. எனக்கு இங்கே வேலை கிடைச்சி நான் இங்கே இருக்கிறேன், உனக்கு இங்கே வேலை கிடைக்கல அமெரிக்கா போயிருக்கிறேன். அங்கேயாவது வேலை கிடைச்சதா இல்லை அங்கே இங்கே சுற்றிட்டு இருக்கிறியா? அவன் அது மாதிரி ஒரு ஜம்பமாக இருந்ததுமா. அமெரிக்கானாக்கும் பெரிய பெரிய விஷயம். இன்னைக்கு நோபடி is bothered.
இப்போ லாஸ்டா ஒரு கேள்வி சார், டாக்ஸ் அப்படின்னு வரும்போது டாக்ஸ் ஏறுறதுக்கு வந்து இவர் ஒரு மிகப்பெரிய த்ரெட்டா இருக்காரு சார்.
வருமானத்துக்கு என்னம்மா பண்ண சொல்கிறீங்க? அரசாங்கத்தினுடைய செலவுகள் ஜாஸ்தி ஆகுது. நம்முடைய ஏமா 13 ரூபாய் தங்கம் ஒரு பவுனு. அது வந்து நான் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அப்பா பேப்பரை வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு எங்கள் அம்மா பக்கத்தில் நின்றுட்டு இருக்கோம். தங்கம் அது பவுனு 13 ரூபாய் ஆயிடுச்சு அப்படிம்பாரு. ஐயோ படுபாவிங்க 13 ரூபா பண்ணிவிட்டானுங்களான்னு. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு அப்போ சம்பளம் வந்து 8 ரூபா மாத சம்பளம். என்னுடைய சம்பளம் என்ன தெரியுமா? முதல் சம்பளம் வந்து 330 ரூபா டாக்டருக்கு படிச்சுட்டு.
330.
அந்த 330 ரூபாயில 100 ரூபாய் எனக்கு மிச்சம் ஆச்சு. சௌகரியமான வாழ்க்கை, கார் வச்சுருக்கேன்.
25 லிட்டர் பெட்ரோல் போடுவோம், 25 ரூபா,
வாழ்ந்திருக்கீங்க.
80 காசு ஒரு லிட்டர் பெட்ரோல். அதை 1 ரூபா ஆக்கு நாங்கள் பங்களாதேஷ் போராட்டம் நடத்த போகுது. அதுக்கே நாங்கள் கற்றுன்னு கற்றுக்கணும். இன்றைக்கி பெட்ரோலு பவுனு விலை எல்லாம் பேச்சே கிடையாது. இந்த மாதிரி போயிருக்கிற சூழ்நிலையில் அப்புறம் டேக்ஸ் ஏற்றாமல் என்ன பண்ணுவாங்க? ஒரு மசாலா தோசை 15 காசுமா,
15 காசு.
இன்றைக்கி 150 ரூபா. 2.5 எங்கள் காலத்தில் 15 காசு இன்றைக்கி கணக்கு. ஐஸ்கிரீம் தான் காஸ்ட்லியஸ்ட்டு, 50 காசு கப் ஐஸ்கிரீம்.
அப்ப மணியோட வேல்யூ இப்போ போயிடுச்சு இல்ல சார்?
மணிக்கு பையிங் பவர் இருந்தது. ஒரு காசு கொடுத்தனா உங்களுக்கு கை நிறையா கொடுத்தான். இன்னைக்கு பை நிறையா காசு கொடுத்தீங்கன்னா கையில் கொஞ்சோண்டு போடுறான்.
இவ்வளோண்டு கொடுக்குறான்.
Buying power of rupee has lost. ரூபாயின் வாங்குகிற சக்தி இழந்து விட்டது. ரூபாங்கிறது ஒரு காகிதமாக மாறிடுச்சு, அவ்வளோதான். இன்னைக்கு இன்கம் டேக்ஸ் ரேட் நடக்குது, கருப்பு பணம் எடுத்தேன்றாங்களே, எனக்கு புரியலையே. மோடி ஆட்சிக்கு வந்து என்ன சொன்னார்? 3 ஆண்டுகளில் கருப்பு பணம் ஒழிக்கப்படும்.
ஒழிப்போம்.
டெய்லி கருப்பு பணம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அமலாக்கத்துறை வந்து டெய்லி வேலை பார்த்துக்கிட்டு.
அதுல ஒரு ஹைலைட் பாத்தீங்கன்னா அரசியல்வாதியை விட டபுள் மடங்கு ஈக்குவலா இப்ப சினிமா ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ் வீட்ல தான் ரேடு அதிகமா போகுது.
ஆமாம், அவன் விட்ட கதைக்கு மாட்டினான். ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, நான் 3வது ஷோவிலேயே 360 கோடி ரூபாய் வசூல்னா எங்கடா டேக்ஸ் கட்டுறான்னாங்க.
அது பொய்யா உண்மையா சார்? புஷ்பா 2 டைரக்டர் இப்ப மாட்டினாரு,
ஆமாம், அவன் விட்டான்ல, 1000 கோடி வந்துருச்சுன்னாங்க. சார் டேக்ஸ் கட்டுன்னாங்க.
போடியா ஒரு ரெய்ட.
அது தேவை என்னத்துக்கு அந்த பொய் பேசுனேன்? பிளாக்கை ஒயிட் ஆக்குன அதை சொல்லி 1000 கோடி வசூலுக்கு எந்த இடத்துல எத்தனை ரசிகையா பார்த்தாங்கிறத கேள்வி.
சார் ஆக்சுவலா அது உண்மை தானே சார்? ஆக்சுவலா வசூலுன்றது வந்து அவ்வளோலாம் வரதில்லை. இவங்க பிளாக்கை ஒயிட் ஆக்குறது தானே சார் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
இதை நான் சொல்லித்தாம்மா ஒரு பெரிய இடத்து பொருளாப்ப நான் வாங்கிக்கிட்டேன். ஒரு பெரிய ஸ்டாருடைய படத்துக்கு இவ்வளோ காசு வருதுன்னு சொன்ன உடனே பில் கேட்ஸ் இவெல்லாம் பைத்தியக்காரனா நான் கேட்டதனுடைய விளைவு நான் மாட்டிட்டு முடித்தேன்.
கரெக்ட்.
இது வந்து இந்த இவங்க கிட்ட இருந்த ஒயிட் பணத்தை வந்து இந்த படத்தில் வந்த காசுன்னு சொல்லி ஒயிட் ஆக்கினாங்க, பிளாக் பண்ணி.
ம்.
அது இன்னைக்கு அது மாட்டிக்கிச்சு, பிடிச்சிட்டாங்க. இனிமேல் அது இப்போ சமீப காலமாக நீங்கள் தமிழ் படங்களில் வர்றதே இல்லையா?
ஆமா, யாரும் சொல்றது இல்ல,
படம் ரிலீஸ் ஆன உடனே வா வா அந்த படம் ஹாலிவுட் படங்களை மிஞ்சிய வசூல் 3 காட்சிகளை இதுவரையிலும் இந்த படத்துக்கு தான் இருந்தவா அந்த வசூலை போல 2 பங்கு வந்து இன்னைக்கு அந்த செய்தி இல்லையே.
அமுங்கி போய்விட்டது.
ஏன்னா தெரிஞ்சு போச்சு, பொய் பேசுறானுங்க. ஒரு படத்துக்கு 150 கோடி வாங்குகிறார், எப்படியா? யார் கொடுத்தா? நாம காபி குடிக்கிறது நம்ம பாக்கெட்டில் காசு இருக்க மாட்டேங்குது, இவங்க கோடி ரூபாய் பர்சனை வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. எப்படி முடிஞ்சதுன்னு தெரியும்.
சூப்பர்,
அளக்கிறதுக்கு அளவு வேணாம்.
மிக சிறப்பு சார். என்றைக்கும் போல இனி உங்களோட பதில்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்தது சார். மீண்டும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுல வந்து மீட் பண்றோம் சார். நன்றி.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.